இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா செய்த துரோகம். கச்சா எண்ணெய் விலையை ஐம்பது சதவீதம் ஏத்தி விட்டாங்க. ஆனா நம்ம நண்பன் ரஷ்யா கொடுத்த சர்ப்ரைஸ் ஆஃபர் அமெரிக்காவையே ஷாக் ஆக்கி இருக்கு. இப்போ நிலைமை என்னன்னா, நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதால அமெரிக்கா திடீர்னு ஒரு பெரிய கண்டிஷனை போட்டாங்க. ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குனா அதுக்கு அதிக வரி கட்டுன்னு சொல்லி அமெரிக்கா இதுவரைக்கும் இருபத்தைந்து சதவீதம் இருந்த வரியை டபுளாக்கி ஐம்பது சதவீதம் ஆக்கிட்டாங்க. இது நம்ம நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவுல ஒரு பெரிய பிரச்சனையா வெடிச்சிருக்கு. ஆனா இந்த நேரத்துல நம்ம நண்பன் ரஷ்யா, கவலைப்படாதே இந்தியா, நீ எனக்கு நண்பன்னு சொல்லி நமக்கு ஒரு பெரிய தள்ளுபடி கொடுத்திருக்கு. சீனாவுல நடந்த ஒரு முக்கியமான மீட்டிங்ல நம்ம பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புதினும் சந்திச்சாங்க. அப்போ புதின் நம்ம இந்தியாவுக்கு கச்சா எண்ணெயோட விலையில ஒரு பீப்பாய்க்கு மூன்று முதல் நான்கு டாலர் வரைக்கும் குறைச்சிருக்காரு. அமெரிக்கா எவ்வளவு பெரிய வரி போட்டாலும் இந்த தள்ளுபடியால நமக்கு லாபம்தான். இது ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்க ஆலோசகர் பீட்டர் நவரோ இந்தியா ரஷ்யாவோட போருக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு கண்டபடி விமர்சனம் செஞ்சிருக்காரு. ஆனா நம்ம வெளியுறவுத்துறை எங்களுக்கு தேவைப்பட்டா எங்க இருந்து வேணா வாங்குவோம்னு தெள்ளத் தெளிவா பதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா ரஷ்யா நட்பு இப்போ உலகம் முழுக்க பேசப்படுது. ஒரு நண்பன் எப்படி கஷ்டமான நேரத்துல உதவுவானோ அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த சம்பவம். அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு சரியான பதிலடியா ரஷ்யா இந்த தள்ளுபடியை கொடுத்திருக்கு. இந்த நட்பு நம்ம நாட்டுக்கு மேலும் மேலும் நல்ல விஷயங்களை கொண்டு வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.